ஹாய் கோகி, எங்க போன?
என் பேரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டிய?
கோகி.
இல்லை, ஃபஸ்ட்டு ஏன் அப்படி கூப்பிட்றீங்க?
கோலமாவு.
எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
கோலமாவு கோகிலா. உன் பேர் சொல்லும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது.
எதை கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு.
எடுத்துக்கு சாமி அடிச்சு ஓட்டி விட வேண்டியதானே வேப்பங்களை அடிச்சு.
ஐயோ அதல்ல, இவர் அஷ்டமா சித்துக்கள் தெரிஞ்சவர்.
சித்துகள் தெரு.
சிறுச பெருசாக்குவார், பெருச சிறுசாக்குவார்.
இதை நம்மளே செஞ்சிடலாமே, அவர் என்னத்துக்கு?
நம்மளே செய்யலாமா?
இல்ல, அவர் எதுக்குன்னு கேக்குற.
நான் இவ்வளவு காலம் நானே அதை யோசிச்சது இல்லையே. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னத்த?
சிறுச பெருசாக்கத்தான். ஆ ஆ, சாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்க கூப்பிடலாம்.
இல்லப்பா, நீங்க வேற. எதை கூப்பிட்டீங்க?
ஏ ஐயா சாமி, இங்கே வந்து பாருங்க, யார் வந்திருக்காங்க.
சாமி தர்மம் பண்ணுங்கம்மா.
நீங்களே செய்ய முடியாத காரியத்தை என் கோயிலா செய்யறோம்ட்டா.
யாரு கேட்டா?
சிரிச்ச பெருசாக்குறது நானே பண்ணுவேனே, எதுக்கு எதுக்கு அவர்கிட்ட போறீங்கட்டா.
நீங்க நான் என்னத்த சொன்னேன்? நான் ஏதாச்சும் தப்பா தவறா சொன்னனா? நான் தப்பா தவறா ஏதாச்சும் சொன்னனா?
இல்லடா, சரியாத்தான் சொன்னேன். ம், வாங்க, துணியை கிழிச்சுக்கிட்டு வாங்க.
நாராயண நாராயண நாராயண. தீர்க்காயுஷ்மான் பவ. யாரு
நான் சொல்லலை, நான் தான் சொல்லலையே.
யாரு நீங்க சொல்லவே இல்லை, சொல்லல, எனக்கு என்ன தெரியும்?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழி பறிக்கலாம்.
போடே.
இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு
எப்படி இருக்கு சாமி பீஸ்? நல்லா இருக்கா?
அச்சம் மாட்டேன் நான்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
திருகிற அவத்தியில் அப்படியே
அதான் நான் ஏன் பாக்குறேன், நீங்களே பாருங்க. ஆடிப்பாடி என்னப்பா ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு.
ஆ சாமி சொன்னான்.
பண்பு.
அது
இருமா நான் பேசிக்கிறேன், நீ பேசும்போது பாடும்போது நான் உன் பாட்டை கெடுத்தனா?
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
உன் பாட்டை கெடுத்தனா?
அவர்
நீங்க பேசுங்க,
நான் பாட்டுக்கு தானே நின்னேன்.
சாமியை குறை சொல்லி தப்பு இல்லை, அவருக்கு வாச்ச குருசாமி அந்த மாதிரி.
பேசுங்க.
குலப்பண்பிலே சிறந்த முறை இல்லாத வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி.
ஆஹா, கேப்பிடாம அடிக்கிறீங்களே, அதுக்காக
நம்ம அந்த அம்மா இடையில புகுந்துருச்சுன்னா நம்ம விட்டோம்னா அந்த பிள்ளைய பிடிச்சுக்குங்க.
நம்ம விட்டோம்னா பிடிச்சிக்கணும், விடக்கூடாது.
ஓ பாட்டு பாட சொன்னாரு.
அதுதான்
ஓ
பயப்படக்கூடாது.
ஓ ஓ
என்னப்பா?
பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போர்,
பணமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
பானை நிறைஞ்சு கீழே வழிஞ்சு பாழாய் போகுதே, நிறைஞ்சு கீழே வழிஞ்சு பாழாய் போகுதே. பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போ, நான் பனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போ.
இறக்க போறேன்.
ஒரு மரத்து பதனி குடித்தா ஒரு மரத்து பதனி குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி, ஒரு மரத்து
பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி,
உன்ன போல பேரழகு
உன்ன போல பேரழகி
ஊருக்குள்ள இல்லையடி, உன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. ஓடி வாடி என் ஜோடி, எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி,
ஓடி வாடி என் ஜோடி ஒன்னே ஒண்ணு தாடி,
எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி. மரத்து மேல
ஏறி பதனி இறக்க போறேன்.
மரத்து மேல ஏறி பதனி இறக்க போ. பழவளையில் பதநீர்காரி பழவளையில் பதநீர்காரி அழகே நீ கிறுக்கியடி, பழவுலகில் பதநீர்காரி அழகே நீ உன்னை தொட்ட நாள் முதலா ஐயோ ஒரு பொறுக்கியடி,
இருக்கியடி ஐயோ உன்னை தொட்ட நாள் முதலா நானும் இப்ப பொறுக்கியடி.
ஓடி வாடி எனக்கு
என் ஜோடி ஒன்னே ஒண்ணு தாடி, ஓடி வாடி என் ஜோடி ஒன்னே ஒண்ணு தாடி,
ஓடி வாடி எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி. மரத்து மேல
ஏறி பதனி இறக்க போறேன்.
பணமரத்து பால நான் பதனியாக்க போறேன், பானை நெரிச்சு சார வடிச்சு
போகுதே பணமரத்து மேலே.
வா, நம்ம போய் பத்தினி இறக்குவோம்.
ரெண்டு பேருமா போய் பதனி இறக்குங்க.
ஆ தங்கச்சி, வண்டியை கூப்பிடல, அது பின்னாடி நிற்கிது.
வள்ளியை கூப்பிடுங்க. வண்டி ஆடாது
தங்கையே தங்கையே தங்கச்சி, இங்க யார் யார் வந்திருக்கா பாரு. நாரத மாமா வந்திருக்காங்க. ஒடியா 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 வாடா செல்லம், வாச்செல்லம். ஏன் சாமி?
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
விடு விடு மனமே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும்.
மன்னவா ஒரு கோவில் போல் இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஆவியே இந்த ஆலய உனக்காக.
வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என எங்கனம் காப்பாய்.
கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடைப்பேன்.
சாத்தியமாகுமா?
நான் சத்தியம் செய்யவா?
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
உன்னை விடு விடு விடவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும்.
இந்த பூமியை தீர்த்து போய்விடில் என்ன எங்கு சேர்ப்பாய்?
நட்சத்திரங்களை தூசு தட்டி நான் நல்ல வீடு செய்வேன்.
நட்சத்திரங்களின் சூட்டில் நான் உருகி போய்விடில் என் செய்வாய்?
உருகிய துளிகளை ஒன்றாக்கி என் உயிர் தந்து உயிர் தருவேன்.
ஏ ராஜா, இது மெய்தானா?
ஏ ராணி, தினம் நீ செல்லும் பாதையில் முழுகின்றான் வாய்விருப்பேன் என்னை நம்புகிறேன் உன்னை.
நான் தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
விடு விடு வினவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி.
ஏதோ
நீச்சல் குளம் இருக்கு நீரும் இல்லை, இதில் எங்கு நீச்சல் அடிக்க?
அத்தர் கொண்டு வேண்டும் இந்த அல்லு ராணி குளிக்க.
இந்த ரீதியில் அன்பு செய்தால் என்னமாகுமோ அவள் பாடு.
ஆஹா, காற்று வந்து உன் குழல்களை தார் கைது செய்வதென ஏற்பாடு.
பெண் நெஞ்சே அன்பால் வென்றாய்,
ஏ பெண்ணே, அந்த இந்திரலோகத்தில் நான் கொண்டு வருவேன் நான் ஒரு பூங்கீதம்.
உன் அன்பு அது போதும்.
சை, அதை மாத்து.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை அழைக்கின்ற நேரம்
உன்னை விடு விடு விடவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும்.
மன்னவா ஒரு கோயில் போல் இந்த மாளிகை எதற்காக?
தேவி என் ஆவி இந்த ஆலயம் உனக்காக.
வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே எங்கனம் காப்பாய்?
கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடைப்பேன்.
சாத்தியமாகுமா?
நான் சத்தியம் செய்யவா?
அம்மா,
என்னனே
அது மியூசிக் முடியாமல் இருந்துச்சு, நம்ம கொஞ்சம் சேர்த்து கொடுப்போம்னு கொடுத்தேன்.
நான் சத்தியம் செய்ய
அம்மா, நம்ம இடத்துக்கு யார் வந்திருக்கா தெரியுமா? முனியோட்டம் இருக்கிறது.
ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஆனா என்னன்னு தெரியல.
அது ஒன்றும் இல்லை, சும்மா சின்ன சின்ன விளையாட்டுகள்.
என்ன முனிவோட்டா இருக்கா?
ஆ,
ஐயோ முனிவோட்டா இருந்தா அந்த இடத்த விட்டு நம்ம போயிடணும் நீ.
ஏண்டா செல்லாம்?
ஏன்னா முனி வந்து நம்மளை அடிச்சிடும்.
ஐயோ ஐயோ, முனி இங்காரு, முனியில் அடிச்சா வலிக்காது, முனியில் அடிச்சா அப்படி வலிக்கும்.
ஆ, ஆ. சரி சரி சரி, அடிக்காத முனிதான் பிடிக்க.
ஏய் எருமாடே, முனியில அடிச்சா அல்ல, முனி அடிச்சா செவிட்டு முண்டமே.
சொல்லிடு சொல்லிடு. ஆமா, முனி அல்ல, முனிவர். ம், ஆ, ஏய் யார் இரு, இங்கே அவ்வளோ சவுண்டு வர வாய்ப்பு இல்லை.
முனிவர் யாரு பாரு? இன்னைக்கு யாரும் அப்படி ஆளு யாரும் வரல.
ஆமாம், அவர் தான் வந்த போன போயிட்டார், இந்த இருக்காப்புல. அதை கேட்டு நம்மளே திருப்பி கேட்பேன் யாருன்னு.
அழைத்தவர்
ஐயா சரி,
சாமி.
நாராயண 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 நாராயண.
அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா.
சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் வந்துடுறேன்.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க பல்லாண்டு.
ஏய் பக்கி, மா முனிவர் வந்திருக்காருன்னா அவர் ஆசீர்வாதம் கதைக்கு
அப்பா நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
அவர் என்ன பண்ணணும்?
வைத்தியம் பெரியவங்களுக்கு ஆசீர்வாதம் எப்படி?
ஐயோ போச்சு, தீர்க்காயுஷ்மான் போ.
போ கும்பிட்டு தொலை, விவரம் போ
இப்ப ஏதோ பண்ண போறாப்புல.
இல்ல விழுகணுமா?
கும்பிடு, நாளைக்கு கும்பிடு.
ஏதாவது பூஜையா பண்ணுவாப்புல.
என்ன கண்ணு என்ன உனக்கு அப்புறம் நல்ல
நெசமா?
இப்ப பாரு, நீ ஏன்டா பண்ணோன்னு யோசிப்ப,
அறிவு வரும்.
சத்தியமா?
ஏன்டா பண்ணோன்னு நீயே யோசிப்ப, வேணான்னு சொல்ல
போ கும்பிடு.
நான் போயிட்டு வரேன் சாமி.
நல்லபடியா போயிட்டான். சாமி சரணம்.
சிஷிய பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்.
போயிட்டாங்க.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். மகிழ்வோடு உம்மை கூறமகள் தொழுதேன், இது நாளின் உமது அருள் வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். உயர்வான வாணி சுதனே, உயிர் படைக்கின்ற பிரம்மன் மகனே. உயர்வான வாணி சுதனே, உயிர் படைக்கின்ற பிரம்மன் மகனே. அயன் மாறும் மரண மகிழ்பவரே, அடியாளின் வணக்கம் நாரதரே. அயன் மாறும் மரண மகிழ்பவரே, அடியாளின் வணக்கம் நாரதரே. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். தவக்கோளம் கொண்ட முனியே, பொது நலம் காணும் உமது பணியே. தவக்கோளம் கொண்ட முனியே, பொது நலம் காணும் உமது பணியே. எதிர்காலம் அறிந்த மாமுனியே, திருப்பாதம் பணிந்தும் தவமணியே. எதிர்காலம் அறிந்த மாமுனியே, திருப்பாதம் பணிந்தும் தவமணியே. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். எங்கள் அனைவருக்கும் நல்ல ஆசி தர வேண்டும் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும். வாழ்க பல்லாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் என்று, நடவைக்க நல்லார் சொல் கேட்பதும் என்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் என்று, அவரோடு இணங்கி இருப்பதும் என்று என்பது முதுமொழி. ஏன் என்ன நல்லா தான் இருந்துச்சு. இந்த முதுமொழி கிடங்க வந்தவுடனே அற்புதமானது வரவேற்பு. இடத்திலே எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்றார். நன்மகனே செந்தமிழ் மகனே, நன்மகனே செந்தமிழ் மகனே, நாரதன் இந்த நாரதன் ஆதி தந்தேன் நாவிழிகத்தேன் மொழிக பேசுகிற நன்மகனே செந்தமிழ் மகனே, நாரதன் ஆசி தந்தேன். உன் புகழ் சிவனாலே போகமயனானே, உன் புகழ் சிவனாலே போகமயனானே, கந்த கண்ணபதியாலே, கந்த கண்ணபதியாலே நீ உயர ஊர் புகழ வாழ்த்துகிறேன் நன்மகனே செந்தமிழ் மகனே. நாரதன் ஆசி தந்தேன், ஆசி தந்தேன், ஆசி தந்தேன். பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம் மடம் நாணம் உயிர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்க பையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசமுக அவசரித்த உன்னை வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உன்னுடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் விவரமாக தான் பார்க்கலாம். பேசுங்க.
கேளுங்க சுவாமி.
மொழி.
வண்டு விழி கற்கண்டி மொழி,
மண்டு விழி கற்கண்டு மொழி மாதே.
வண்டு விழிக்கற்கண்டே மொழி மாதே.
மண்டு விழி மண்டு விழி மண்டு விழி கற்கண்டு மொழி மண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனே. வாழிருக்கும் நாடது சொல் ஆதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.